Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க. வீடியோக்குள்ளார போகலாம். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய நாலு வகை பழங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது வயசு வந்துடுச்சுனாலே உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது பலருக்கும் வந்துடுது. ஆரம்ப காலங்கள்லாம் இந்த உயர் ரத்த அழுத்தத்தை சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரத்த அழுத்தத்தை சமநிலையில் வச்சு பராமரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சமநிலை தவறுனுச்சு அப்படின்னா இதய நோய், ஸ்ட்ரோக் போன்ற பல அபாயங்களை நம்ம சந்திக்க நேரிட்டுறோம். உயர் ரத்த அழுத்தத்தை போக்கக்கூடிய நாலு வகை பழங்கள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. உயர் ரத்த அழுத்தத்தை போக்குறதுல ஆரஞ்சும் சிட்ரஸ் பழங்களும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆரஞ்சு மற்றும் சிட்ரஸ் பழ வகைகளில் இருக்குள்ள அந்த விட்டமின் சி ரத்த அழுத்தம் இருக்குல்ல, அதை குறைக்கிறதுக்கும் உடலுக்கு புத்துணர்ச்சி தரவும் உதவுது. சிட்ரஸ் பழங்கள்ல இருக்கக்கூடிய பிளனவாய்டு அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த நாளங்கள்ல உண்டாகும்ல அந்த வீக்கத்தெல்லாம் குறைச்சி ரத்த ஓட்டம் சிறப்பாக நடைபெற உதவுது. இதனால இதய ஆரோக்கியம் மேம்படுது, உயர் ரத்த அழுத்தமும் விரைவில் குறையுது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய முக்கியமான பழங்கள்ல ஒண்ணுனா வாழைப்பழத்தை சொல்லலாம். வாழைப்பழங்கள்ல அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருக்கு. இது ரத்த அழுத்தத்தோட அளவை குறைக்க விரும்புறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரத்த அழுத்தத்தை சமநிலையில பராமரிக்கிறதுல வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. தினமும் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டே வர்றது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க சாப்பிட வேண்டிய பெர்ரி வகை பழங்கள் என்னென்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி போன்ற பெர்ரி வகை பழங்கள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நிறைய இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பிளனவாய்டு அப்படிங்கிற கூட்டுப்பொருள் இரத்த நாளங்கள் இருக்குல்ல, அதை தளர்வுற செய்து இரத்த அழுத்தத்தோட அளவை குறைக்க உதவுது. பெர்ரி பழங்கள்ல இருக்கக்கூடிய விட்டமின் சி வீக்கங்களை குறைச்சி இரத்த ஓட்டம் இருக்கும்ல, அதை சரியா செயல்பட உதவுது. இதனால இதயம் பழுதடையாம இயங்கவும் உதவுது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு அவகோடா எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அவகோடா அப்படிங்கிற தனித்துவமிக்க பழத்துல இதயத்துக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. இந்த ரெண்டு சத்தும் இரத்த அழுத்தத்தை குறைப்பதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொழுப்பு இருக்குல்ல, அதோட அளவை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாம இரத்த அழுத்தத்தை சமநிலையில வைக்கிறதுலையும் அவகோடா முக்கிய பங்கு வகிக்குது.
இந்த வீடியோவில் சைலண்ட் கில்லர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய நாலு வகை பழங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.